நீங்கள் விசுவாசிப்பதற்கு எந்த அளவு விலைக்கிரயம் செலவாகும்? நீங்க கடவுள் மேல ஒரு விசுவாசம் வைக்க நீங்க ஏதாவது பெரிய பிரைஸ், ஒரு விலை கிரயம் செலுத்த வேண்டியிருக்குதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து சிலுவையில் அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு அவர் மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்தார். அவர் எழுந்து சீசர்கள் 10 பேர் அந்த ரூமுக்குள்ள அடப்பட்டு பயந்து பல கேள்விக்குறியோடு இருக்காங்க. ஏன்னா இயேசு மரித்து போனபடியா எதிர்காலத்து குறித்த பெரிய கேள்வி, என்ன நடக்கும் ஏது நடக்கும் ஒரு பயம். இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கை அப்படிதான், ஒரு அடப்பட்ட வாழ்க்கை. எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன நடக்கும், ஒரு பயந்து போன ஒரு நிலை. யூதர்களுக்கு பயந்து எல்லாரும் ஒரு அறைக்குள் அடப்பட்டிருந்தாங்க. இன்னைக்கு நிறைய பேர் நாட்டு நிலைமை நிமித்தம், இந்த கோவிட்-19 நிமித்தம் ஒரு பயம் எதிர்காலத்தை பற்றி. 10 சீசர்கள் இருக்கும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு உள்ளே வந்து சொன்னார், பயப்படாதீங்க, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த காலையில ஒவ்வொருவரை பார்த்து சொல்ல, நீ பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாக போகிறது, உனக்கு சமாதானம் உண்டாக போகுது. சீசர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். நான் மரிக்கவில்லை, நான் மரித்தேன், ஆனால் உயிரோடு எழுந்திருக்கிறேன். அற்புதங்களை செய்ய நான் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். அவர் அதை குறித்து வெளிப்படுத்திட்டு அவர் மறைந்து போய்விட்டார். ஆனால் அவர் வந்த பொழுது தோமா இருக்கவில்லை, தோமா இருக்கவில்லை. அந்த தோமா இல்லாத பொழுது தான் அவர் வந்து போனார். தோமா வந்தோடனே சீசர்கள் எல்லாரும் பேச ஆரம்பித்தார்கள், இயேசுவை நாங்கள் பார்த்தோம். அப்ப அவன் என்ன சொல்றான், நான் அதை நம்ப மாட்டேன், அவருடைய கைகளை பார்க்கணும், அந்த ஆணி, அந்த ஓட்டை, கால்கள், கைகளை பார்க்கணும், விலாவை நான் பார்க்கணும். அவனுக்கு ஒரு சந்தேகம், நம்ப முடியல, அது எப்படி நடக்கும், அதுதான் செத்து போனோண்டு, இனி எப்படி மறுபடியும் நடக்கும்? யோவான் 20ஆம் அதிகாரம் 27, 28ல, பின்பு அவர் தோமாவை நோக்கி அந்த அறைக்குள்ளே மறுபடியும் வந்தார், நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசமாயிரு இராமல் விசுவாசமாயிரு என்றார். தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றார். என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அவர் சீசர்களுக்கு தரிசனமானார்.
ஆனா அந்த அறையில, அந்த ரூம்ல தோமா இருக்கவில்லை. தோமா வந்தோடனே சீஷர்கள் சொன்னாங்க, இயேசு வந்தா, உயிரோடு எழுந்தா, தரிசனமானார். அப்ப அவன் சொல்றான், அது நடக்க முடியாது உண்டு. அவனுக்குள்ள சந்தேகங்கள். ஏன்னா காரணம், இயேசு மரித்தார். அவரை ரோமர்கள் சிலுவையில் அறைந்ததை நான் கண்ணால பார்த்தேன். அவருடைய விலாவில குத்திய பொழுது ரத்தமும் தண்ணீர் வந்ததை நான் பார்த்தேன். அவர் சிலுவையில கடைசியில என் தேவனே என் தேவனே கதறி அவருடைய ஜீவனை விட்டார். உயிர் போச்சு, தலை இப்படி விழுந்துச்சு. அவரை சிலுவையிலிருந்து இறக்கிய பொழுது அவருடைய உடல் ஐஸ் கட்டி பொழுது கூலா இருந்துச்சு. அவருடைய உடலை துணிகள்ல நாங்க தானே சுத்தினோம், நாங்க தானே சுத்தினோம். யோசேப்பின் கல்லறையில அடக்கம் பண்ணி பெரிய கல்லால மூடணும் ரோமர்கள் வந்து அதை சீல் பண்ணினாங்க. அவருடைய உடல் குளிர்ந்து போயிருந்தது, அவருடைய உடல் கல்லா இருந்தது. இப்பொழுது நீங்க எனக்கு சொல்லுறீங்க அவர் உயிரோடு இருக்காருன்னு, அது என்னால நம்ப முடியாது. நான் அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்ட துவாரத்தை நான் பார்க்க வேணும். ஈட்டினால் குத்தப்பட்ட விலாவிலே என் விரலை போட வேணும். அதுவரை நான் நம்புவதில்லை. ஏன்னா நான் என் கண்ணால இந்த பிரச்சனையை பார்த்தேன், எனவே இது நடக்காது, நான் நம்ப மாட்டேன். இன்னைக்கு எத்தனையோ பேர் அப்படி இருக்கலாம். வாழ்க்கையில இது இது நடந்துச்சு, எனவே இது நடக்க வாய்ப்பில்லைன்னு நீங்க இருக்கலாம். சூழ்நிலை இப்படி இருக்கு, இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, நாங்களே பயந்து இருக்கோம், இது எப்படி நடக்கும்? ஒரு கேள்விக்குறி, கேள்விக்குறி. நீங்க விசுவாசிப்பதற்கு எந்த அளவு விலைக்கிரயம் செலுத்த வேண்டும்? எந்த அளவு விலைக்கிரயம்? அவன் சொல்லுறான், இதெல்லாம் நடந்தனால நம்பவே முடியாது. டாக்டர் இப்படி இப்படி சொன்னாரு, எனவே இதை நம்ப முடியாது, இப்படி நடக்கணும். இருந்த பிசினஸ் விழுந்துச்சு, கோடிக்கணக்கை இழந்தேன், அதனால மறுபடியும் என்னால கோடீஸ்வரனாக முடியாது, ஏன்னா அங்க முடிஞ்சு, அது முடிந்தபடியா இது நடக்க முடியாது. சூழ்நிலை இப்படி இருக்கிறனால இது நடக்க முடியாது. தோமா சொல்லுறான். என் இயேசு கிறிஸ்து மறுபடியும் அந்த அறைக்கு வந்தார்.
இரண்டாவது முறை வந்தார். இரண்டாவது முறை அந்த அறைக்கு வந்து காட்சி அளித்தார். முதலில் அந்த அறைக்கு வரும் பொழுது 10 சீசர்கள் இருந்தார்கள். அந்த 10 பேருக்காக வந்தார். இப்பொழுது அந்த அறைக்கு ஒருவனுக்காக வேண்டி வருகிறார். ஒருவனுக்காக வேண்டி வருகிறார். ஒருவனுக்காக வேண்டி, அதுவும் தன்னை விசுவாசிக்காதவனுக்காக, சந்தேகப்பட்ட ஒருவனுக்காக திரும்ப வருகிறார். நாம என்ன நினைப்போம்? நம்ம ரொம்ப விசுவாசமா இருக்கோம், அதனால ஆண்டவர் வருவார். ஆண்டவர் அந்த ஒருவன் விசுவாசிக்கல. அவன் வாழ்க்கை நிறைய சந்தேகங்கள், நிறைய கேள்விகள். சீசங்க சொன்ன பொழுது இது நம்ப முடியாது, அதான் செத்து போச்சு, நான் கண்ணால பார்த்தேன், இதெல்லாம் மறுபடியும் கிடைக்காது, சட்டம் இப்படி இருக்கு, இதுதான் நாட்டு நிலைமை, இதுதான் வாழ்க்கை நிலைமை, இதுதான் உலகத்து நிலைமை, எனவே இது மாறாது. நிறைய கேள்விக்குறிகள் அவனுக்கு, சந்தேகங்கள் நிறைந்திருந்தான். இந்த காலை நேரத்திலும் கூட அந்த அறைக்குள்ளே தோமா சந்தேகத்தில் நிறைந்திருந்தது போல உங்க வாழ்க்கையில நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கும். கடவுளே உயிரோடு இருக்காரா? அவர் ஜீவிக்கிறாரா? அற்புதம் நடக்குமா? அது செத்து போன ஒரு காரியமே அப்படி சொல்லி இருக்கலாம். அந்த ஒருவனுக்காக வேண்டி என் இயேசு மறுபடி வந்தார். நான் கடவுளை துதிக்கிறேன். ஒருவேளை அந்த ஒருவன் நானா இருக்கலாம். என் வாழ்க்கையில ஏகப்பட்ட சந்தேகங்கள், ஏகப்பட்ட கேள்விக்குறிகள், இதெல்லாம் முடிஞ்சே, இதெல்லாம் போயிட்டே, இதெல்லாம் திரும்ப கிடைக்குமா? அது எப்படி கிடைக்கும்? இது கிடைக்க வாய்ப்பே இல்லை. நிறைய சந்தேகம். அவர் தன்னை எனக்கு வெளிப்படுத்தினார். நான் அந்த தோமாவை நான் என்ன நினைக்கிறேன், நீங்க அப்படி நினைப்பீங்களா? நான் தான் தோமா, நான் என் வாழ்க்கையில் நிறைய சந்தேகங்கள். ஆண்டவர் தன்னை எனக்கு வெளிப்படுத்தினார். ஏன்? நான் நல்லவன் என்பதனால் அல்ல, நான் உண்மையுள்ளவனா இருப்பதனால் அல்ல, நான் நல்ல ஆவிக்குரியவனா இருப்பதனால் அல்ல, நான் மிகவும் பரிசுத்தமான இருப்பதனால் அல்ல. அவர் தன்னை மறுபடியும் என்னிடத்தில் வந்து வெளிப்படுத்த காரணம், அவர் மனதுருக்கத்தின் தேவன், அவர் அன்பின் தேவன், அவர் என்னை நேசிக்காரு. அவர் இந்த காலை நேரத்தில் உன்னை நேசிக்காரு. இயேசு ஒருவனுக்காக திரும்பி வந்தார். உன்னை போல என்னை போல ஒருவனுக்காக அவர் திரும்ப வந்தார். தன்னை வெளிப்படுத்தினார் உனக்கு. காரணம், நீ அவருக்கு மிக முக்கியமானவன். உனக்கு 1000 சந்தேகங்கள் இருக்கலாம், 1000 கேள்விக்குறிகள் இருக்கலாம். இதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்குமா?
நிறைய கேள்விக்குறி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நிறைய சந்தேகம் இருக்கலாம், ஆனா நான் திரும்ப வாரேன். ஏன்னா நீ எனக்கு ரொம்ப முக்கியம், நீ எனக்கு ரொம்ப முக்கியம். நீ சந்தேகமாக இருந்த போதும், நீ பயந்தவனாய் இருந்த பொழுதும், நீ குழப்பத்தோடு இப்ப இருந்த பொழுதும், நீ நிலையில்லாதவனாய் இருந்த பொழுதும், நீ எனக்கு முக்கியமானவன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொருக்கு நான் சொல்றேன், நீங்க ஆண்டவருக்கு ரொம்ப ஸ்பெஷல், நீங்க விசேஷமானவங்க. வாழ்க்கையில நிறைய குழப்பத்தோடு, நிறைய கேள்விக்குறியோடு, சந்தேகத்தோடு இதெல்லாம் நடக்குமான்னு நீங்க நினைக்கலாம். இப்படியெல்லாம் நடக்க முடியாது, இதெல்லாம் மூடி போட்ட காரியமே, இதெல்லாம் நடக்க முடியாத உண்டு. ஒரு கேள்விக்குறியோடு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், நீ எனக்கு மிக முக்கியமானவன். அவர் ஒருவனுக்காக வேண்டி வெளிப்படுத்தினார், ஒருவனுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். ஆண்டவர் ஒருவனுக்கு தன்னை வெளிப்படுத்தினார், அதுவும் தன்னை விசுவாசிக்காதவனுக்கு வெளிப்படுத்தினார். நான் அவரை நம்ப மாட்டேன், அப்படிப்பட்டவனுக்காக வெளிப்படுத்தினார். தேவன் அறையில் தன் விசுவாசத்தை இழந்தவனுக்காக தன்னை வெளிப்பட. ஏன்னா அந்த ரூமுக்குள்ள தோமா விசுவாசத்தை இழந்திருந்தான். அந்த ரூம் வந்து தேவ பிரசன்னம் வந்த இடம், தேவ பிரசன்னம் வர இடம். அங்க சீசர்கள் இருந்தாங்க. அது சர்ச். சர்ச்சுக்குள்ளதான் இருக்கான், ஆனா சர்ச்சுக்குள்ள விசுவாசம் இல்லை. சர்ச்சில் சீசர்களோட பேசுறான், ஆனா ஆர்குமெண்ட் என்ன, விவாதம், இது நடக்காது, இது இப்படிதான் இப்படிதான் இப்படிதான். நீங்க நிறைய பேர் சர்ச்சில் இருக்காங்க, சர்ச்சுக்குள்ள இருந்தா ஆர்கியூ பண்ணா அது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கும், நம்ம நாடு சரி வருமா, நம்ம நாடு முன்னுக்கு வருமா, இப்படி இப்படிலாம் சொல்றாங்களே, இதெல்லாம் சான்ஸே இல்லை, இதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அது நடக்கவே முடியாது. அந்த தோமாவை 3 நாளைக்கு பிறகு அவர் சந்திக்க வந்தார். எனக்கு பிரியமானவளே, எல்லாமே முடிஞ்சுன்னு இருக்கலாம், ஆனா கர்த்தர் 3 நாட்கள்ல எல்லாம் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். சகலத்தை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நீங்க 3 நாளைக்கு முதல் நடந்தது பேசலாம், ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறேன். இந்த தோமாவை இயேசு சந்திக்க வந்தார். அவர் தோமாவுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கினார். இந்த காலையில உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க போறாரு. நான் உயிரோடு இருக்க நீங்க தெரிஞ்சு கொள்ள வேணும். உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க போகுது. எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த கிழமை உங்க வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க போகுது. நீங்க அப்ப சொல்ல போறீங்க, இயேசு ஜீவிக்கிறார், இயேசு உயிரோடு இருக்கார், அவர் மரிக்கவில்லை. நான் நடந்த காரியத்தை பார்க்கும் பொழுது எல்லாமே தோல்வியா இருந்தது, ஆனா என் வாழ்க்கையில நான் நம்புறேன், ஆண்டவர் ஜீவிக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார், இயேசு ரட்சிக்கிறார், அவர் உயிரோடு இருக்கார். நான் நம்புறேன். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? கர்த்தர் இந்த வாரத்தில் அதை செய்ய போகிறார். சந்தேகத்தோடு, வாழ்க்கையில குழப்பத்தோடு, வாழ்க்கையில கேள்விக்குறியோடு, வாழ்க்கையில பயத்தோடு இருக்க உன்னை அவர் சந்திக்க போகிறார். ஹல்லேலூயா. கடவுள் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க போகிறார். இந்த கிழமை ஒரு சந்தர்ப்பம் வரப்போகுது. உங்க பிரச்சனை தலைகீழ மாற போகுது. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க போகுது. ஒரு என்கவுண்டர், தனிமையாக நீனும் தேவனும் சந்திக்க ஒரு நாள் வரப்போகிறது. உங்க வாழ்க்கை மாற போகிறது. ஆமென். உட்காரலாம். ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தாரு. இதெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் நடக்குமா? ஒரு நாள் வந்த உடனே அவர் தோமாவை கூப்பிட்டா. தோமா, அவ கூப்பிட்டு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தா. அவனோட வாழ்க்கையை மாத்த தன்னுடைய வஸ்திரங்களாம் விளக்குனாரு. எடுத்து அவனுக்கு பட்ட பாடுகளை காட்டினார். இந்த பாரு, உனக்காக தான் இவ்வளோ, உனக்கு இவ்வளவுக்காக நான் செஞ்சிருக்கேன்ப்பா, உனக்காக தான் அடிப்பட்டேன், உனக்காக தான் கசையா அடிப்பட்டேன், உனக்காக தான் மிதிக்கப்பட்டேன், உனக்காக தான் ஈட்டி குத்தப்பட்டேன். அவர் எல்லா காயங்களையும் காட்டினார். அவருடைய வஸ்திரத்தை கழட்டி காட்டினார். ஒரு நல்ல தலைவன் தான் படித்த படிப்பு பட்டத்தை காட்ட மாட்டான். ஒரு நல்ல தலைவன் தன்னுடைய டிகிரிகளை காட்ட மாட்டான். நல்ல தலைவன் தான் படிச்சிருக்கிறேன்னு அதை காட்ட மாட்டான். ஒரு நல்ல தலைவன் தான் சொத்துக்களை காட்ட மாட்டான். ஒரு நல்ல தலைவன் தன்னை பின்பற்றுவதற்காக என்ன செய்தான் என்பதை காட்டுவான். அதை காட்டக்கூடியவன் தான் தலைவன். என் ஆண்டவர் ஒரு நல்ல தலைவன். எனக்காக உங்களுக்காக அவர் செய்தவைகள் ஏராளம் ஏராளம். நீங்க நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்து கடவுள் இல்லைன்னு நினைக்கீங்க. ஆனா அந்த கடவுள் உனக்காக எனக்காக நாம் தாயின் கருவிலிருந்து உருவாகின நாள் முதல் எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தேன், எத்தனை போராட்டங்களை சந்தித்தேன், அத்தனையிலும் அவருடைய கரம் இருந்தது. நான் உனக்காக தான் பாடுபட்டப்பா. அதுகளை பார்த்தோன்னு அவன் கண் கலங்க ஆரம்பித்தான். உனக்காக நான் செய்தவைகளை பார். உன்னை நான் மனக்குழப்பத்தோடு அல்லது போராட்டங்களோடு அல்லது சந்தேகத்தோடு இந்த ரூம்ல உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன். உன் சந்தேகம்லாம் இன்றைக்கு நீங்க வேண்டும். உன் மனக்குழப்பம்லாம் இன்றைக்கு நீங்க வேணும். நீ இனிமேல சொல்ல போகிறாய், பல தேசங்களுக்கு போய் சொல்ல போகிறாய், என் ஆண்டவர் உயிரோடு இருக்காங்கண்டு. ஹல்லேலூயா. நான் உனக்காக செய்தவைகளை பார். உன் குழப்பத்தில் உன்னை வைக்க மாட்டேன். இதுவரை நீ குழப்பத்தோடு இருந்தாய், இதுவரை சந்தேகத்தோடு இருந்தாய், இதுவரை கேள்விக்குறியோடு இருந்தாய், இது நடக்காது, இது நடக்க முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்றார், உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வேன், உன் சந்தேகத்தை நான் எடுத்து போடுவேன், நான் எடுத்து போட போறேன். ஒரு அற்புதம் நடக்க போகுது.
அவர் தோமாவை பார்த்து சொன்னாரு, நான் ஆரம்பத்தில் அழகா தான் இருந்தேன்டா, நான் உங்களோட நடக்கிற நேரத்தில் அழகா தான் இருந்தேன், என் முகம் என்னை பார்க்கறதுக்கு ரொம்ப பார்வைக்கு இன்பமாய் தான் இருந்தேன், நான் ரொம்ப அழகா இருந்தேன். ஆனால் இன்றைக்கு என் முகத்தை யாராலும் பார்க்க முடியாது, அந்த அளவு கேவலமாக்கு, அந்த அளவு காயமாக்கு, எல்லாம் உனக்காக தான். இந்த காலையில் உங்களை பார்த்து சொல்கிறேன், என் ஆண்டவர் செய்தவைகள் எல்லாமே உனக்காக தான். இந்த பூமியில் 33 வருஷங்கள் இயேசு வாழ்ந்தால் கூட ஒரு நாளாவது அவர் தனக்காக வாழாமல் அவர் நமக்காகவே வாழ்ந்தார். அவருடைய அன்பு, அவருடைய அன்பு. கிட்ட வந்து அவர் சொன்னார், கிட்டவா, ஓம் கையை நீட்டு, ஓம் விரலை நீட்டு, என் விழால போட்டு பார், உன்னால் மறுபடியும், உன்னால் மறுபடியும் நீ இழந்த வல்லமையை பெற முடியும். நீ வல்லமை இழந்திருக்காய், பலத்தை இழந்திருக்காய். முன்பு ஒரு நாள் சொன்னாய், லாசரஸ் மரித்த பொழுது வாங்க போகணும்னு சொன்ன நேரத்தில் நீ என்ன சொன்னாய்? அவரோடு கூட மரிக்கவும் நாங்க செல்வணும். ஒரு பலனா இருந்தாயே, அந்த பலன்லாம் இப்போ போச்சே. மறுபடியும் என்னை தொட்டு இழந்த பலனை பெற்றுக்கொள். கர்த்தர் இந்த கிழமையில இந்த 7 நாட்கள்ல நீங்க இழந்த பலனை பெறத்தக்கதாக அவர் உங்களுக்கு காட்சி அளிப்பார். ஒரு காரியம், ஒரு இன்சிடென்ட், ஒரு சந்தர்ப்பம் உங்க வாழ்க்கையில நடக்கும். உன் சந்தேகங்கள் நீங்கினால் உன்னால் மறுபடியும் வல்லமையாய் எழும்ப முடியும், வல்லமையாய் எழும்ப முடியும். என்னை தொட்டுப்பார். சந்தேகமாய் இருக்காமல் விசுவாசமாக. தோமாட சந்தேகம் போச்சு. இயேசு ஜீவிக்கிறார் என்று சொல்லி பல நாடுகளை கடந்து இந்தியால வந்து ஆண்டவருக்காக தன் உயிரையே கொடுத்தான். ஹல்லேலூயா. உயிரையே கொடுத்தான். அவனை ஈட்டினால் குத்தி கொண்டார்கள். குத்தும் பொழுது சொன்னான், அவரை ஈட்டினால் குத்துனதை நான் பார்க்கணும்னு இருந்தேன். நான் அவருக்காக சாவதை மேன்மையாய் நினைக்கிறேன். ஏன் அவர் இன்றைக்கு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கார். இன்றைக்கு இந்தியாவின் ரட்சிப்புக்கு காரணம், இந்த இந்தியால பல ஊழியர்கள் எழும்ப காரணம், இந்தியால பல பாடல்கள் வர காரணம் அந்த தோமா தான். நான் சொல்றேன், பல சந்தேகத்தோடு இருக்க உன்னை என் ஆண்டவர் சந்திக்கும் பொழுது உன் நிமித்தம் தேசம் மாறப்போகிறது, உன் நிமித்தம் ஒரு பெரிய கூட்டம் வரப்போகிறது, உன் நிமித்தம் பல காரியங்களை கர்த்தர் உருவாக்க போகிறார். ஆமென்.
ஆண்டவர் 27ஆம் வசனத்தில் சொல்றார், அவிசுவாசமாயிராமல் விசுவாசமாக. இந்த இடத்துல இருக்க எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும்னு சொல்லுவேன், அவிசுவாசமாகாமல் விசுவாசமா இருங்க. 28ஆம் வசனத்தில் அவர் சொல்றாரு, தோமா உடனே சொல்றான் அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, நீர் என் தேவன். ஆமென். உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க போகுது. நீங்க சொல்ல போறீங்க, அவர் தான் என் ஆண்டவர், அவர் தான் என் கடவுள், அவர் தான் எனக்கு தேவன், அவர் தான் எனக்கு எல்லாம். ஹல்லேலூயா. இதுவரை செத்து போனது என்று நீ சொன்னாய், ஆனா நீ இந்த கால நேரத்தில் சொல்ல போறாய், அவர் தான் கடவுள் என்று. ஆமென். தேவன் அந்த அளவுக்கு தன்னை உனக்கு வெளிப்படுத்த போகிறார், தன்னை வெளிப்படுத்த போகிறார். நீ ஏழையா இருக்கலாம், நீ நம்பிக்கை இழந்து இருக்கலாம், உன் விசுவாசத்தை இழந்து இருக்கலாம், ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் மறுபடியும் உன்னை சந்திப்பேன், நான் மறுபடியும் உன்னை சந்திப்பேன். சந்தேகத்தோடு உன்னை நான் சந்திப்பேன், நான் ஜீவிக்கிறேன் என்று வெளிப்படுத்துவேன். எல்லாரும் கண்களை மூடி. லிபா ஷக்கரா பகாபாரியா லிபோ சாந்தலா. கோடிக்கணக்கு பணத்தை இழந்தனா மறுபடியும் எப்படி கோடீஸ்வரனாய் மாக முடியும்? இத்தனை வியாதி உள்ள நான் எப்படி மறுபடியும் சுகமாக முடியும்? நானே மூடிக்கொண்டு கிணத்து என் வியாபாரம் எப்படி தலை தூக்கும்? கேள்விக்குறிகளோடு இருக்கலாம். அவர் ஒருவராய் அதிசயங்களை செய்கிறவர். ஓ ரபா ஷக்கரபாரியா. அவருக்கு ஒரு ராத்திரி போதும், அவர் கடலை பிளப்பா, அவர் வானத்தை திறந்து உணவை கொடுப்பா, வீட்டுக்குள்ள இருக்க கொஞ்சத்தை வைத்து பல தேசங்கள் ஆசீர்வதிக்கப்பட வைப்பா. நீ ஆசீர்வாதமா இருப்பாய். 1000 ரூபாக்கு 2000 ரூபாக்கு என்ன செய்வேன்னு கேள்விக்குறியோடு சந்தேகத்தோடு இருக்கு. ஒண்ணு, கர்த்தர் பல நாடுகளை கடந்து செல்ல வைப்பா, பல நாடுகளுக்கு உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பா. நீ உன் நிமித்தம் பல பாடல்கள் உருவாக போகிறது, உன் நிமித்தம் பல ஊழியர்கள் எழும்ப போகிறார்கள், உன் நிமித்தம் பலர் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். கர்த்தர் அந்த மாற்றத்தை இந்த வாரத்திலே செய்வாங்க. இந்த மக்களை ஆசீர்வதிக்க அவிசுவாசமாயிராமல் விசுவாசமாக இருக்கட்டும், அதுவே ஜெயத்தை கொடுக்கும். எல்லாருக்கும் விசுவாசம் இருக்கு, ஆனா சந்தேகங்கள் கலந்திருக்குது. சந்தேகம் இல்லாத விசுவாசம், கடுகளவு விசுவாசம் போதும் மலைகளை அசைக்கும். ஆனா சந்தேகம் இருக்கக்கூடாது. யானை அளவு விசுவாசம் இருந்து கடுகளவு சந்தேகம் வந்தால் அந்த விசுவாசம் செயல்படாது.
சந்தேகமே இல்லாத கடுகளவு விசுவாசம் போதும் உலகத்தை ஜெயிக்க. ஆண்டவர் இவளுக்கு காட்சி அளியும். நடந்த சம்பவங்கள் இலங்கையில், இந்தியாவில் பல நாடுகளில் நடக்க சம்பவங்களை பார்க்கும் பொழுது, ஏன் இப்படி நடக்குது, ஏன் ஊழியர்களுக்கு இப்படி நடக்குது, ஏன் மனிதர்களுக்கு இப்படி நடக்குது, கடவுள் ஏன், நிறைய கேள்விக்குறியோடு இருக்கலாம். ஆனா நீர் உம்மை வெளிப்படுத்துவப்பா. நான் உம்மையை நம்பியிருக்கேன். நீரே என் தேவன், நீரே என் கடவுள் என்று நான் அறிக்கையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.